ஸ்டாலின் முடிவு செய்தால் அவர்களை மீண்டும் அமைச்சராக்கலாம் பொன்முடியை. ஆனா பப்ளிக்கில் பர்செப்ஷனில் எப்படி இருக்கும், மக்கள் எப்படி பார்ப்பார்கள்? அந்த நாட்டில் மதம் இருக்குது, அந்த மதத்தை சார்ந்தவர்கள் இல்லை என்றால் அவர்கள் மீது கொடுமை நடக்கிறது, தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. பங்களாதேஷிலும் சரி, பாகிஸ்தானிலும் சரி. அவங்க ஓடி வந்த காரணம் என்ன கேட்டீங்கன்னா, அவங்க இந்துக்கள், அவர் கிறிஸ்துவர்கள், அவர் ஜெயின் மதத்தை சேர்ந்தவர்கள், அவர்கள் சீக்கியர்கள். அதனால ரொம்ப துன்பத்து கொடுமைக்கு ஆளாகி அங்கேருந்து ஓடி வந்தவங்க. பாகிஸ்தானிலும் நீங்கள் தொடர்ந்து இந்த கதை, பல கதைகள் வந்து கொண்டே இருக்கிறது. சிறு பிள்ளைகளை கடத்தி கொண்டு போய் அவர்களை இது போர்ஸ்ட் திருமணம் செய்வது, மதம் மாற்றம் செய்வது, பல துன்பங்களுக்கு ஆளாகி இருக்கிறார். மேற்கு வங்காளம் போல மாநிலங்கள் என்ன சொல்றாங்க, நாங்க இதை இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கேரளாவிலையும் நாங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டோம். இப்ப அதற்கு இந்த ரூலில் கொஞ்சம் மாத்திருக்காங்க. இந்த ரூல் என்னன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் அவங்களே முடிவு எடுக்கலாம். அதாவது அங்கே வாழும் இந்துக்கள் மீது தாக்குதல், அவர்கள் கோவில் மீது தாக்குதல், அவர்கள் வாழும் இடங்களில் கலவரம் செய்வது, சில பேரால் அங்க இருக்க முடியவில்லை, அவர்கள் வந்து விடுகிறார்கள். மமதா காங்கிரஸில் இருந்த போது பாராளுமன்றத்திலே பேசியிருக்காங்க, இப்ப நிறைய பேரை ஓட்டராக்கி கொண்டு வந்துடுறாங்க பங்களாதேஷ்ல இருந்து. ஆனா இந்த மத்துவ சமுதாயத்திற்கு கிடைக்கவே இல்லை. இவ்வளவு பெரிய தலைவர், இவ்வளவு சொத்து வச்சிருக்காரு, கேட்டாரா நான் விவசாயம் செய்து சம்பாதிச்சேன்னு சொல்றாங்க. விவசாயத்துல இவ்வளவு சம்பாதிக்க முடியுமா? இதெல்லாம் ஒரு வெற்றியா நினைக்கிறாங்களா? அதாவது கோர்ட்டில் முதலாக லோயர் கோர்ட்டில் இவர் நிரபராதி அந்த மாதிரி சரியில்லை சொல்லியிருந்தால் வெற்றி என்று கருதலாம். இது ஒரு டெம்பரரி ஸ்டேங்க. இதுல ஸ்டேல என்ன இதுல பெரிய இது இருக்குது?
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு Shekhar Iyer அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
பாஜக அரசாங்கமானது தற்போது சிஏஏ குடியுரிமை திருத்த சட்டத்தை அமல்படுத்தி இருக்கிறது. இதற்கான இப்போது தேவை அவசியம் என்னவாக நீங்க பாக்குறீங்க?
இல்ல, இப்போதைக்கு பத்தி அவசியம் இல்லை. இது ரொம்ப நாளா இப்ப பெண்டிங் மேட்டரு. இதை பார்த்தீங்கன்னா பல நபர்கள், அதாவது ரொம்ப நாள் முன்னாடி வந்துட்டு இந்தியாவில் இருக்காங்க. அவங்க ஓடி வந்த காரணம் என்ன கேட்டீங்கன்னா, அவங்க இந்துக்கள், அவர் கிறிஸ்துவர்கள், அவர் ஜெயின் மதத்தைச் சேர்ந்தவர்கள், அவர்கள் சீக்கியர்கள். அதனால ரொம்ப துன்பத்து கொடுமைக்கு ஆளாகி அங்கேருந்து ஓடி வந்தவங்க. அதாவது ஒரு டெம்பரரி விசா மாதிரி பேப்பர் வச்சிருக்காங்க. சில பேர்கிட்ட ஒரு காகிதம் கிடையாது. அவங்க அப்படியே இருக்காங்க. அப்படியே அதாவது வாழ்க்கை ஓடிட்டு இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு ஏன்னா இந்த யூஸ்வல் ப்ரொசீஜர் பார்த்தீங்கன்னா பதினோரு வருடங்கள் நீங்கள் இந்தியாவில் இருக்கணும். அந்த மாதிரி அதாவது சிட்டிசன்ஷிப் பை நேச்சுரலைசேஷன் இருக்குது, அதான் ப்ரொவிஷன். அதுல என்னன்னா நீங்க குறைந்தபட்சம் இரு பதினோரு வருஷம் இந்தியாவிலே இருக்கணும். இந்த மாதிரி அவ இதுல அப்படி இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு இது பண்ண முடியும். இந்த சட்டத்தின் கீழ் காரணம் இவர்கள் இந்துக்கள், அதாவது இந்துக்கள், ஜெயினர்கள், புத்தர்கள், புத்த சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள், இல்லை சீக்கியர்கள், இதனால அவர்களுக்கு அங்க அவர்கள் மீது கொடுமை செய்யப்பட்டது. எந்த நாடுகளில்? ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், பங்களாதேஷ், இந்த மூன்று நாடும் தன்னை இஸ்லாமிய நாடு என்று டிக்ளேர் செய்த நாடு. அந்த நாட்டுக்கு ஒரு மதம் உண்டு. இப்ப நம் நாட்டுக்கு மதம் கிடையாது, அந்த நாட்டில் மதம் இருக்குது. அந்த மதத்தை சார்ந்தவர்கள் இல்லை என்றால் அவர்கள் மீது கொடுமை நடக்கிறது, தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. பங்களாதேஷிலும் சரி, பாகிஸ்தானிலும் சரி. பாகிஸ்தானிலும் நீங்கள் தொடர்ந்து இந்த கதை, பல கதைகள் வந்து கொண்டே இருக்கிறது. சிறு பிள்ளைகளை கடத்தி கொண்டு போய் அவர்களை இது ஃபோர்ஸ்டு திருமணம் செய்வது, மதம் மாற்றம் செய்வது, பல துன்பங்களுக்கு ஆளாகி இருக்கிறார்கள். அவர்கள் சில செய்யும் துன்பம் தாங்காமல் தங்கள் குடும்பத்துடன் ஓடி வந்து விடுகிறார்கள். பட் அவர்களை இந்தியா வந்த பிறகு உடனடியாக அவர்களுக்கு எந்த இதுவும் கிடையாது. அவர்கள் கை கை கையில் ஒரு பேப்பர் கூட கிடையாது. அப்படிப்பட்ட பல பேர் இருக்கு, பல ஆயிரம் மக்கள் இருக்கிறாங்க ராஜஸ்தான்ல, உங்களுக்கு ஹரியானால, பஞ்சாப்ல, ஜம்மு காஷ்மீர்ல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்க மேற்கு வங்காளத்திலையும் பங்களாதேஷ்லேருந்து மட்டுவா சமுதாயம் என்ற ஒரு சமுதாயம் இருக்கிறது. அவர்களும் அவங்க நாடோடி வந்து இங்கே த சரணம் அடைந்திருக்கிறார்கள் கடந்த முப்பது வருட காலமா நாற்பது வருட காலமா. ஆனால் கையில் காகிதம் கிடையாது. அவர்களிடம் ஓட்டர் கார்டு வந்து விட்டது மட்டுவா சமுதாயத்திற்கு, ஆதார் வந்து விட்டது. ஆனால் பாஸ்போர்ட் கிடையாது. ஏன்னா பாஸ்போர்ட்டுக்கு தேவை உள்ள இது என்னென்றால் உங்கள் தகப்பனாரின் இதை சொல்ல வேண்டும், அவர்கள் உங்க தாத்தாவின் டி அதாவது அதுக்கு மேலே டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுக்க வேண்டும். அவர்கள் நாடோடி வந்ததினால் அவர்களிடம் ஒரு காகிதம் கிடையாது, பேப்பரே இல்லாமல் அவங்களுக்கு எப்படி அப்ளை பண்ணுவாங்க? ஆகையால் இது பல நா பல நாட்களாக நடத்தக்கூடாது. அதனால ஒரு கட் ஆஃப் வச்சு டிசம்பர், அதாவது நீங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு டிசம்பருக்கு முன்னாடி வந்திருந்ததுன்னா உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இதுல என்ன இது பாருங்க, காரணம் என்னன்னா இதுல வந்து இது என்ன இஸ்லாமியர்களை எதிர்த்து இருக்கிறதா, இந்தியாவில் வாழும் இஸ்லாமியர்களை எதிர்த்து இருக்கிறதா, இல்லை இந்தியாவின் இஸ்லாமியர்களுக்கு குடிமகன் உரிமை பறிக்கப்படுமா? அதெல்லாம் ஒன்று கிடையாது. ஆனால் எதிர்கட்சிகள், இந்தியாவில் இருக்கும் எதிர் சக்திகள் இதை ஒரு பெரிய இதுவா செய்து பெரிய போராட்டம் நடத்தி இந்திய இஸ்லாமியர்களை கன்ஃபியூஸ் செய்து அவர்களை தூண்டிவிட்டு ஏதோ அவர்களுக்கு பறி போயிடும் இவர்கள் வந்து விட்டால் அந்த மாதிரி ஒரு கேம்பெயின் செய்து கன்ஃபியூஸ் பண்ணி அவங்கள இது பண்ணி வச்சிருக்காங்க. அதுல காங்கிரஸ் கட்சி உள்பட இடதுசாரி கட்சிகள் தேவையில்லாம அவங்களுக்கு குடியுரிமை கிடைச்சுன்னா உங்களுக்கு எப்படி, நீங்க எவ்வளவு இதுவா ஜெனரேஷனா இருக்கீங்க, ஃபுல் ஃபிளெஜ் சிட்டிசன்ஸ். இந்தியாவில் வாழும் இஸ்லாமியர்கள் full fledged citizens like you and me, இதுல ஒன்றும் வித்தியாசமே கிடையாது. ஆனா குழப்பப்பட்டது, இல்ல இல்ல இது பிஜேபி அரசு செய்யறது, அதனால உங்களுக்கு போயிடும், உங்களோட இது போயிடும். அதுல ஒண்ணு இல்ல விஜய், இங்க வந்தானா ஒரு பதினோரு வருஷம் இருக்கணும்னு இருக்குது. இங்கே இந்த மாதிரி நீங்க நாடோடி வந்துட்டீங்கன்னா கையில ஒன்றும் பேப்பர்லாம் இல்லாத ஒரு லெவன் இயர்ஸ் இருக்கணும். அதை இவங்க ரெடியூஸ் பண்ணி என்ன பண்ணியிருக்காங்க, ஃபைவ் இயர்ஸ் பண்ணியிருக்காங்க. நீங்க ஐந்து ஆண்டு காலம் இருந்தால் போகிறோம் உங்களை நேச்சுரலைசேஷன். அது ஒன்று. இப்போ வந்த ரூல்ஸ்ல பார்த்தீங்கன்னா பல மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்காங்க. இப்போ நேற்று எது நோட்டிஃபை இருக்கோ, முன்ன என்ன இந்த ரூல்ஸ் பிரகாரம் குடியுரிமைங்கிறது உங்களுக்கு சிட்டிசன்ஷிப் பார்த்தீங்கன்னா அது ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு அதில் நிறைய பவர் உண்டு. ஏன்னா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும், நீங்கள் சலான் வாங்கி அனுப்ப அட்டாச் பண்ணணும், பல ப்ரொசீஜர்ஸ் இருந்து. எந்த ப்ரொசீஜர் இந்த ஏழை மக்கள்லாம் யார் வந்திருக்காங்களோ, இப்போ டெல்லியில நிறைய பேர் இருக்காங்க, அவங்கள பார்த்தீங்கன்னா அவங்கள சலான் வாங்குறதுக்கு எங்கே பணம் இருக்கும், என்ன இருக்கும். இப்போ ஒரு சிஸ்டம் என்ன பண்ணிட்டாங்க, அதாவது மாநில அரசுக்கு ஒன்றும் பெரிய ரோல் கிடையாது. அவங்க இருப்பாங்க, ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணுவாங்க.
ஆனா இப்போ எதிர்கட்சியில் ஆளும் மா இது இருக்கு பாருங்க, மாநில அரசுகள். இப்போ மேற்கு வங்காளம் மேற்கு வங்காளம் போல மாநிலங்கள் என்ன சொல்றாங்க, நாங்கள் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கேரளாவிலையும் நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டோம்னு. இப்போ அதற்கு இந்த ரூலில் கொஞ்சம் மாற்றிருக்காங்க. இந்த ரூல் என்னன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட்டே அவங்களே முடிவு எடுக்கலாம். ஒரு இந்த கமிட்டி போட்டு அந்த கமிட்டியில census commissioner, state government representatives இருப்பாங்க. ஆனால் அவங்க வந்து அதை இது பண்ண முடியாது, எதிர்க்க முடியாது. ஏன்னா இப்போ மமதா மாதிரி தலைவர்கள் அவர்கள் தான் இந்த குழப்பத்தை கிளப்பி சிஏஏ வந்தால் மேற்கு வங்காளத்தில் இருக்கும் இஸ்லாமியர்களுக்கு பிரச்சனைன்னு ஒரு பொய் இதை கிளப்பி விட்டுட்டு, ஒரு கன்ஃபியூஷனை கிளப்பிட்டு அது அந்த சட்டத்தை நாங்கள் அமல்படுத்த மாட்டோம். எதுக்குன்னா அங்க இருக்கிற இஸ்லாமியர்களை இது பண்றது, கன்ஃபியூஸ் பண்ணி அந்த ஓட்டு முப்பது சதவீதம் ஓட்டு நமக்கு வரதுக்கு இந்த மாதிரி கன்ஃபியூஸ் பண்றது. ஆனால் நேற்றுக்கு அதை இம்ப்ளிமெண்ட் ஆகிறது, அது அனௌன்ஸ் பண்ணது பாருங்க, இது பல பேர்களுக்கு இது ஆகும். அதே மாதிரி அஸ்ஸாம்ல பாருங்க, அஸ்ஸாம்ல என்னன்னா அதே மாதிரிதான் அங்க என்ஆர்சி வேற வந்துச்சு. அந்த என்ஆர்சியில கூட என்ன ஆச்சுன்னா பல பேர் அவங்க நீக்கிட்டாங்க அந்த இதுல இருந்து, ரெஜிஸ்டர்ல இருந்து. அதுல நீக்கிறவங்க பாத்தீங்கன்னா நிறைய பேர் பெங்காலி ஹிந்துஸ். ஏன்னா பங்களாதேஷில் ப பல ஆண்டு காலமும் ஒரு கொடுமை நடந்து கொண்டு இருக்கிறது. அதாவது அங்கே வாழும் இந்துக்கள் மீது தாக்குதல், அவர்கள் கோவில் மீது தாக்குதல், அவர்கள் வாழும் இடங்களில் கலவரம் செய்வது. சில பேரால் அங்க இருக்க முடியவில்லை, அவர்கள் வந்து விடுகிறார்கள் இங்கே. அது மாதிரி வந்தவர்கள் அதாவது மட்டுவா கம்யூனிட்டி அஸ்ஸாம்ல கூட பாருங்க, அஸ்ஸாம்ல வந்து பல பேருக்கு இங்க பங்காளி பேசும், அதாவது வங்கமொழி பேசுபவர்களுக்கு சிட்டிசன் இல்லைன்னு ஆயிடுச்சு. ஆனா பல பங்களாதேஷி மற்ற கம்யூனிட்டியில வந்தவங்களுக்கு அங்க செட்டில் ஆகி அவங்க பேப்பர்லாம் வச்சிருக்காங்க. ஏன்னா அங்க சில கட்சிகள் இருக்கிறது, அவர்களுக்காகவே அவர்களை ஓட்டர் லிஸ்ட்ல கொண்டு வந்து விடுவது. ஏன்னா அவங்க ஜெயிக்கிறதுக்கு. இப்போ ஆல் இந்தியா யுனைடெட் டெமோக்ராட்டிக் ஃப்ரண்ட்னு ஒரு கட்சி இருக்கிறது. அவங்க இதுவே இதுதான், அவங்கள உள்ள ஆளை உள்ள கொண்டு வந்து ஓட்டர் ஆக்குறது. இதே மாதிரி தான் மேற்கு வங்காளத்திலையும் இடதுசாரி கட்சிகள் ஆளும் பொழுது சரி, மமதா வந்த, ஏன்னா மமதாவே இதுக்கு குரல் எதிர்த்து ஒரு சமயத்தில் கொடுத்திருக்கிறார். மமதா காங்கிரஸில் இருந்த போது பாராளுமன்றத்திலே பேசியிருக்காங்க, இப்ப நிறைய பேரை ஓட்டராக்கி கொண்டு வந்துடுறாங்க பங்களாதேஷ்ல இருந்து. ஆனா இந்த மட்டுவா கம்யூனிட்டிக்கு, இந்த மட்டுவா சமுதாயத்திற்கு கிடைக்கவே இல்லை. இப்ப கேள்வி இப்ப ஏ இதனால இதனால தேர்தல் அது இல்லைங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த சட்டம் வந்த பிறகு கலவரம் தொடங்கியது. டெல்லியிலும் பல இந்து முஸ்லிம் கலவரமா மாறியது. சரி, இந்த நேரத்தில் இதை செய்ய வேண்டாம், இப்போது ஒத்தி வைப்போம் என்று மத்திய உள்துறை அமைச்சகம் முடிவு செய்தது. அதுக்கு பிறகு கோவிட் வந்து விட்டது. சரி, கோவிட் பீரியட்ல இதை எப்படி நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணுவது? ஏன்னா கோவிட்ல மத்திய அரசின் முழு இது இந்த இதுல தான் இருந்தது, ரிலீஃப், அதுல வேக்சினேஷன், தடுப்பூசி போடுவது, இதுல தான் இருந்தது. அதுக்கு பிறகு கோவிட் முடிந்து விட்டது, எல்லாம் இப்ப நார்மல் ஆயிடுச்சு. அதனால இதை அதாவது இப்ப பத்தொன்பதுல வந்த இதை நம்ம அதுக்கு இப்போ ஒரு இந்த ஐந்து ஆண்டு காலம் ஒரு சாதனை, இதை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணலைன்னா கேள்வி வருது.
அண்ட் மேற்கு வங்காளத்தில் மட்டுவா சமுதாயம் திருப்பி திருப்பி கேட்டுக்கொண்டிருந்தார்கள், எப்போது எங்களுக்கு இதை நீங்கள் அமுல்படுத்துவீர்கள், எப்போது எங்களுக்கு குடிமை குடியுரிமை கிடைக்கும் என்று. அதனால் விஜய் இந்த டைமிங் வந்து இதனால பிஜேபிக்கு அதிக ஓட்டு வந்துடும் பண்ணிருக்காங்கிறது அப்படி அதிகமாக சொன்னதை செய்தோம். சோ கஹா வசை கியா, அதான் அவங்க இப்ப புது ஸ்லோகன் பிஜேபியோட, சொன்னதை செய்தோம், செய்ததை சொன்னோம்.
திமுக அமைச்சரவையில் இருந்த முக்கிய அமைச்சர் பொன்முடி அவர்கள் மீதான வழக்கு வந்து நீதிமன்றத்தில் இருக்கு. இப்போ அவர் அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டு விட்டார். இப்போது அந்த வழக்கு என்ன நிலைமையில் இருக்கிறது?
பொன்முடி மேல இருந்த வழக்கு தீர்ப்பை தற்சமயத்துக்காக கன்விக்ஷனையும் அதாவது சிறை தண்டனையும் ஸ்டே பண்ணி வைத்திருக்கார்கள். ஆனால் கேஸ் ஒன்றும் முடியவில்லை, ஃபைனல் தீர்ப்பு ஒன்றும் சுப்ரீம் கோர்ட் தரவில்லை. ஆனால் அதுல வந்து ஒரு பெரிய வெற்றி ஆன மாதிரி ஆளுங்கட்சி சொல்லிக்கிறாங்க. அது மாதிரி இல்லைங்க, இது மெரிட். ஏன்னா இவங்க அப்ளை பண்ண அப்ளிகேஷன்ல பார்த்தீங்கன்னா தங்களோட ஹெல்த் கிரவுண்ட்ஸு, தன் மனைவியின் ஹெல்த் கிரவுண்ட்ஸு, இதெல்லாம் தான் அவங்க இது பண்ணி ரிலீஃப் கேட்டாங்க. அதாவது எங்களுக்கு ஒரு டெம்பரரியா ரிலீஃப் கொடுங்க, இந்த கேஸ் ஃபைனலா சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு சொல்வது. காரணம், சுப்ரீம் கோர்ட்டில் எந்த மேட்டர் போனாலும் உடனடியாக தீர்ப்பு கிடைப்பது கடினம். காரணம், லட்ச லட்ச கேஸ் பெண்டிங்காக இருக்குது. இது எப்போ செட்டில் ஆகும், எப்போ என்ன ஆகும். அதனால தற்சமயத்துக்கு எங்களுக்கு ஒரு ஒரு ஸ்டே கொடுங்க, ஏன்னா இந்த நேரத்தில் நாங்கள் இருக்கிற எங்கள் வயசுக்கு ஒரு இது இருக்குது. அதில் தான் அவங்க அப்பீலில் போனாங்க. அந்த அப்பீலில் ஒரு ஸ்டே கொடுத்துருக்காங்க, கன்விக்ஷனுக்கும் சரி சென்டென்ஸுக்கும், இது ரெண்டும் தேவை. அப்போ ஸோ இப்போ கொஸ்டின் என்னன்னா, மீண்டும் அவர் அமைச்சராகி விடுவாரா, மீண்டும் அவர் எம்எல்ஏ பதவி கிடைத்து விடுமா? இதை ஸ்டாலின் முடிவு செய்தால் அவர்களை மீண்டும் அமைச்சராக்கலாம் பொன்முடியை. ஆனால் பப்ளிக்கில் பர்செப்ஷனில் எப்படி இருக்கும், மக்கள் எப்படி பார்ப்பார்கள்? இப்போ தேர்தல் நேரத்தில் இவர்களை திருப்பி மீண்டும் நீங்கள் பொன்முடி திருப்பி மந்திரி ஆக்கினா வச்சுங்க, பொன்முடியின் ஆதரவாளர்கள் ரொம்ப சந்தோஷப்படுவார்கள், சப்போர்ட்டர்ஸுக்கெல்லாம் ரொம்ப இதுவாக இருக்கும், ஓஹோ நம்ம தலைவர் வந்துட்டார் திருப்பின்னு. ஆனால் மக்கள் மத்தியில் பாருங்க, இந்த தீர்ப்பு, அது சொத்து குவிப்பு தீர்ப்பு, மக்கள் மத்தியில் என்னவோ ஒரு ஒரு விதத்தில் ஒரு இது ஒரு மெசேஜ் போயிருக்குது. இவ்வளோ பெரிய தலைவர் இவ்வளவு சொத்து வச்சிருக்காரு, கேட்டாரா நான் விவசாயம் செய்து சம்பாதிச்சேன்னு சொல்றாங்க. விவசாயத்தில் இவ்வளவு சம்பாதிக்க முடியுமா? அப்படி சம்பாதிச்சாலும் இவ்வளவு குபு குபுன்னு ஏறுமா? இதெல்லாம் மக்கள் மத்தியில ஒரு இருக்குது. ஏன்னா பாருங்க, லோயர் கோர்ட்ல தீர்ப்பு வருது, அதுக்கு பிறகு இப்போ மெட்ராஸ் ஹைகோர்ட், அதாவது சென்னை ஹைகோர்ட்லயும் இது தீர்ப்பு வருது. இப்போ மக்களை பொறுத்து மட்டும் நான் சொல்றது சாமானியர் மக்கள், சாமானியர் மக்களை பொறுத்து மட்டும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இதுல ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கு. தப்பு இல்லாம இவ்வளவு சொத்து எப்படி சேர்த்திருக்காங்க? இது இது ஏதோ ஒரு இது இருக்குது. அதனால தானே கோர்ட் ஒரு ஆதாரத்தில் தானே இதை இது பண்ணியிருக்காங்க. இப்ப சுப்ரீம் கோர்ட்டு ஒன்றும் கிளீன் சீட் கொடுக்கவில்லை. ஒரு டெம்பரரியா சரி இவர்களுக்கு உடல் நிலைமை சரியில்லை, எங்களுக்கு இந்த வயதில் இந்த இப்போ உடனே நீங்க எங்களை இது இது பண்ணீங்கன்னா எங்களுக்கு இதுவா இருக்கும் அப்படியெல்லாம் சொல்லியிருக்காங்க. அவ்வளவுதானே வழியே இதுல ஒன்றும் பெரிய வெற்றி ஆயிட்டதாக நினைப்பது இது சரியான ஒரு இது இல்லை, கருத்து இல்லை.
நீங்க சொல்ற மாதிரி ஆர் எஸ் பாரதி அவர்களும் கூட சொல்லியிருக்கிறார், இது வந்து முதல் வெற்றி அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறார்.
இதை முதல் பாருங்க, இதெல்லாம் ஒரு வெற்றியா நினைக்கிறாங்களா? இது அதாவது கோர்ட்டில் முதலாக லோயர் கோர்ட்டில் இவர் நிரபராதி அந்த மாதிரி சரியில்லை சொல்லியிருந்தால் வெற்றி என்று கருதலாம். இது ஒரு டெம்பரரி ஸ்டேங்க. இதுல ஸ்டேல என்ன இதுல பெரிய இது இருக்குது? இப்ப பாருங்க, ராகுல் காந்தி கேஸ்ல ரெண்டு விஷயமாச்சு. அவர் கன்விக்ஷனும் ஸ்குவாஷ் ஆச்சு, எல்லாம் ஆச்சு. அவர் ஒரு டிஃபமேஷன் கேஸ்ல இதானார் பாருங்க, கன்விக்ட் ஆகி இப்ப இது போச்சு பாருங்க. அந்த மேட்டர் வேறங்க. அதுல கம்ப்ளீட்டா ஒன்றும் கோர்ட் உங்களுக்கு சுப்ரீம் கோர்ட் ஒன்றும் ஃபைனல் தீர்ப்பை கூறவில்லையே. இதெல்லாம் ஒரு வெற்றியா? சொத்து குவிப்பு மேட்டர்ல இதுல என்ன வெற்றிங்க? அதாவது உங்க அமைச்சர்கள் இந்த மாதிரி வழக்குக்கு அடிமை, இந்த வழ இந்த மாதிரி வழக்கு அவர்கள் மீது வந்ததே காரணம் என்ன காரணம்? அடிப்படையாக இன்று தமிழ்நாடு அரசியல் ஊழல் ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கிறது தானே காமிக்கிறது. இதை பொன்முடியை சரி, பொன்முடிக்கு இப்ப ரிலீஃப் கிடைச்சிருச்சு, ஓஹோ இது பெரிய விஷயம். இங்க பாருங்க, ஃபைனலா அவர் கன்விக்ஷன் குவாஷ் ஆச்சுன்னா சரி, அப்ப நீங்க சொல்லிக்கலாம், கரெக்டா இருக்கும். ஆனா தற்சமயம் இது வந்து ஒரு பாஸ் பட்டன், இது ஒரு ஸ்டே, ஒரு பாஸ் கொடுத்துருக்காங்க. அது அவர்கள் கூறிட காரணங்கள் பாருங்க. கோர்ட்ல என்ன சொன்னாங்க? எங்களுக்கு ஹெல்த் கண்டிஷனு, வயசாகி விடுச்சுது, எங்களுக்கு மெடிக்கல் அட்டென்ஷன் தேவை, சிகிச்சை தேவை, ஆகையால் நீங்கள் எங்களை சிறைக்கு அனுப்பாதீர்கள். இதை சொல்லி தான் அவங்க ரிலீஃப் வாங்கியிருக்காங்க. அதை பொறுத்து மட்டும் அவங்களுக்கு கிடைச்சிருக்கிறது ரிலீஃப், வெற்றி இல்லை. ரிலீஃபுக்கும் வெற்றிக்கும் வித்தியாசம் இருக்குது.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
வணக்கம்.